நான் முனைவர் சே யோகம், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். மாணவியரே, நாம் இன்று பார்க்க இருக்கும் காப்பிய இலக்கியம் தேம்பாவணி. இதனுடைய ஆசிரியர் வீரமாமுனிவர். இத்தாலி நாட்டைச் சேர்ந்த இவர் தன்னுடைய மதத்தை பரப்ப வேண்டும் என்கின்ற ஆர்வத்தில் இந்தியாவிற்கு வந்து இங்கே வந்து நம்முடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பார்த்து இங்கே தமிழ் பயின்று தன்னுடைய பெயரை வீரமாமுனிவர் என்று மாற்றிக்கொண்டவர். அதோடு மட்டுமல்லாமல் தமிழில் பல இலக்கியங்களை படைத்துள்ளார். அதில் மிகவும் முக்கியமானது தேம்பாவணி என்ற காப்பியமாகும். தேம்பாவணி காப்பியம் இயேசுவினுடைய வளர்ப்பு தந்தையான சூசையினுடைய வரலாற்றை கூறுகின்ற காப்பியமாக அமைகிறது. தேம்பா அணி என்றால் வாடாத மாலை என்பது பொருளாகும். இறைவனுக்கு நாம் மலர்களால் சூட்டுகின்ற மாலை வாடிவிடும். ஆனால் தேன் போன்ற பாக்களால் நாம் சூட்டுகின்ற மாலை வாடாதது. எனவே தேன் போன்ற இனிமையான பாடல்களால் சூட்டப்படும் மாலை என்பது தேம்பாவணி என்பதன் பொருளாக அமைகிறது. தேம்பாவணி 3 காண்டங்களையும் ஒவ்வொரு காண்டத்திற்கும் 12 படலங்களையும் கொண்டு அமைந்துள்ளது. இதில் நாம் இங்கே பார்க்க இருப்பது முதலாவதாக காண்டத்தில் உள்ள நாட்டுப்படலம். இந்த நாட்டுப்படலத்தில் யூதேய நாட்டினுடைய வளத்தை வீரமாமுனிவர் சிறப்பாக வர்ணித்துள்ளார். மேலை நாட்டை வர்ணித்தாலும் எல்லாமே தமிழ் நாடு எப்படி இருந்ததோ அதை அப்படியே யூதேயா நாட்டின் மேல் பொருத்தி அந்த வளத்தை காட்டியுள்ளார். எங்கே இருந்தாலும் வேளாண்மை இல்லாமல் இந்த உலகம் இயங்காது. எனவே அந்த இயற்கையை பாடும் பொழுது உழவர்களின் செயலை பற்றி பாடுகின்றார். அந்த உழவர்களின் செயலையும் இயற்கையை சொல்லும் பொழுது மனித வாழ்க்கையையும் இணைத்து சொல்கின்ற போக்கை நாம் தேம்பாவணி காப்பியத்தில் பார்க்க முடிகிறது. முதலாவது பாடல். செறி உலகம் புனல் சிறை செய்து பயன்பட ஒதுக்கி வெறி உலாம் மலர் மிடைந்து அகல் வயல் வழிவிடுவார் பொறி உலாம் வழி போக்கு இலது இயல்பட அடக்கி நெறி உலாவு அற நேர் அவை நிறுத்தினர் போன்றே.
என்ன அப்படின்னா, மழை பெய்து வெள்ளம் ஓடி வருகின்றது. அந்த வெள்ளத்தை யூதேய நாட்டு உழவர்கள் அணை கட்டி தடுக்கிறார்கள். ஏனென்றால் வெள்ளம் ஓடினால் அதனால் பயன் எதுவும் இல்லை. எனவே அணை கட்டி தடுக்கப்படுகின்ற வெள்ளம் உழவு தொழிலுக்கு பயன்படுகிறது. அதை வயல்களில் உள்ள வாய்க்கால் வழியாக நிலத்தில் பாய விடுகிறார்கள். இதனால் நிலம் செழிப்படைகிறது. இதை நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு உவமையாக கூறுகிறார். இந்த செயல் எப்படி இருக்கிறது என்றால், நம்முடைய ஐம்புலன்களை நாம் அதன் வழிகளில் செலுத்தாமல் அதை கட்டுப்படுத்தி நல்ல நெறியில் நாம் நடத்தினோம் என்றால் புண்ணியத்தின் கண் நம்முடைய ஐம்பொறிகளையும் நிலைநிறுத்த முடியும். இதை அறவோர் செயலை ஒத்திருந்தது என்று கூறுகிறார். இந்த உழவர்கள் செயல் அறவோர்களின் செயலை ஒத்திருந்ததாக கூறுகிறார். செறி உலகம் புனல் சிறை செய்து பயன்பட ஒதுக்கி வெறி உலாம் மலர் மிடைந்து அகல் வயல் வழி விடுவார். இந்த உலகத்தில் பெய்கின்ற மழை, புனல் என்றால் நீர், அதை சிறை செய்து, சிறை செய்து என்றால் அணை கட்டி தடுக்கிறார்கள் உழவர்கள். அப்படி அணை கட்டி தடுத்த நீரானது எங்கே செல்கிறது என்றால் அகன்ற வயல் வழி, அகன்ற வயல்களுக்குள்ளே பாய்ச்சப்படுகிறது. அந்த நீர் நிலத்திற்கு நல்ல விளைச்சலை தருகிறது. இது எப்படி இருக்கிறது என்றால் பொறி உலாம் வழிபோக்கு இலது. நம்முடைய ஐம்புலன்களையும் அதன் போக்கிற்கு நாம் நடத்தாமல் நல்ல நெறியில் நடத்தினால் அவை நமக்கு நல்ல புண்ணியத்தை தரும். இதை நம்முடைய பல இலக்கியங்களில் நாம் பார்க்கலாம். நம்முடைய தமிழர்களினுடைய பண்பாடே நம்முடைய இயற்கையையும் நமது வாழ்க்கையையும் ஒன்றுபோல் ஒரே நேர்கோட்டில் வைத்து செல்வது. இதையே வீரமாமுனிவரும் தன்னுடைய பாடல்களில் கொண்டு செல்கிறார். அடுத்த பாடலும் பாருங்கள், இதே போல்தான் இருக்கும். உவர்க்கும் தாழ்கடல் உடுத்து அகல் விரி தலை ஞாலம் எவர்க்கும் தாய் என என் இலா கிழிபடக் கீறும் அவருக்கும் தான் உணவு அளித்தலே நோய் செய்வார்க்கு உதவி அவர்க்கும் தாவ அருந்தருமம் என்று இயற்றுதல் போன்றே. அதாவது இந்த உலகமானது எப்படிப்பட்டது என்றால் கடலை ஆடையாக உடுத்திய நில உலகம். இந்த நில உலகமே அனைத்து உயிர்களுக்கும் தாயாக இருப்பது. இந்த நிலமானது எவ்வளவு பொறுமையுடையது என்றால் அதை கீறுகின்ற உழவர்களுக்கு அதுவே உணவளிக்கிறது. அதாவது நாம நிலத்தை பொறுமைக்கு உவமையாக சொல்லுவோம். அதே போல விவிலியத்தில் உள்ள கருத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா, தன்னை போல் பிறரை நேசி உன்னுடைய பகைவருக்கும் அன்பு செய் அப்படின்னு சொல்லி வரும். இப்ப நிலம் அதைத்தான் செய்கிறது. தன்னை கீறுகிறவர்களுக்கு அது உணவளித்து எல்லா உயிரினங்களையும் காக்கிறது. அதான் உவர்க்கும் தாழ்கடல் உடுத்து அகல் விரி தலை ஞாலம். இந்த கடலை ஆடையாக உடுத்திய உலகமானது எல்லோருக்கும் தாயாக இருக்கிறது. ஏனென்றால் தாயானவள் தான் தனக்கு துன்பம் கொடுக்கின்ற உயிர்களுக்கும் இன்பத்தை தருபவள். எனவே தாய் போல இருக்கின்ற அந்த நிலமானது தன்னை கிழிக்கின்ற அந்த உழவர்களுக்கு என்ன செய்கின்றது? உணவை தருகின்றது. அவருக்கும் தான் உணவு அளித்தலே நோய் செய்வார்க்கு உதவி தவர்க்கும். தன்னை துன்புறுத்துபவர்களுக்கும் அது உணவு அளித்து பாதுகாக்கின்றது. இச்செயல் எதை போல இருக்கிறது என்றால் அருந்தர்மம் என்று இயற்றுதல் போன்றே. அதாவது தவ முனிவர்களுக்கு கூட கிடைக்காத பேரு என்ன என்றால் அறச்செயல்களை நம்மை துன்புறுத்துபவர்களுக்கு நாம் நல்லது செய்வதுதான் தவம் செய்பவர்களுக்கு கூட கிடைக்காத ஒரு இன்பமாகும். அந்த செயலை போல இந்த நிலமானது உணவு கொடுக்கிறது என்று கூறுகிறார். அடுத்த பாடல். நோக்க இன்பு உளம் நுகர ஒள் முளரியோடு ஆம்பல் நீக்க அலாது எலா நீர் மலர் களை எனக் கட்டல் ஆக்கம் ஆக்கினும் அரண் இழந்து ஆவது கேடு என்று ஊக்க மாண்பினர் ஒருங்கு அவை ஒழிக்குதல் போன்றே. உழவர்கள் நீரை பாய்ச்சி வயல்ல நாத்தெல்லாம் நட்டுறாங்க. அது வளர்ந்து அதோடு சேர்ந்து களைகளும் சேர்ந்து வளர்ந்து விடுகின்றன. எனவே இப்பொழுது களைகளை பறிக்கின்ற நேரம். அந்த களைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால் பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்ற தாமரை மலரும் ஆம்பல் மலரும் அங்கே களை செடிகளாக வளர்ந்து கிடக்கின்றன. நோக்க இன்பம் உளம் நுகர, பார்ப்பதற்கு நமக்கு மிக அழகாக தெரியும். முளரி முளரி என்றால் தாமரை மலர், ஆம்பல் என்றால் ஆம்பல் மலர். இந்த நீர் செடிகள் எல்லாம் நம் கண்ணுக்கு விருந்தளிப்பதாக தெரியும். இதை சிற்றின்பத்தோடு ஒப்பிடுகிறார் ஆசிரியர். இந்த மலர் செடிகள் எல்லாம் பயிருக்கு களை. எனவே உலத்தியர்கள் இதை பாவம் என்று பார்க்காமல் என்ன செய்கிறார்கள்? களை எடுத்து விடுகிறார்கள். ஏனென்றால் இந்த களைகளை நீக்கினால்தான் நல்ல பயிர் செழித்து வளர முடியும். எனவே இந்த மலர்களை எல்லாம் உலத்தியர்கள் நீக்கி விடுகிறார்கள். இது எதை போல இருக்கிறது என்றால் ஆக்கம் ஆக்கினும் அரண் இழந்து ஆவது கேடு என்று, அதாவது அறவழியில் பணத்தை ஈட்டினால்தான் அது நமக்கு புகழை தரும். அதை விடுத்து தீய வழியில் நாம் பணத்தை ஈட்டினால் அது நமக்கு கேடு தரும் என்பதை உணர்ந்த ஊக்க மாண்பினர்கள் அறச்செயல் செய்வோர். தீய வழியில் வருகின்ற செல்வத்தை, ஏனென்றால் அது சிற்றின்பத்தை தான் தரும் என்பதை அவர்கள் புரிந்தவர்கள். எனவே தீய வழியில் வருகின்ற செல்வத்தை அவர்கள் நாடாமல் அறவழியில் செல்வத்தை சேர்க்கின்றார்கள். இப்ப இதுல வருகின்ற எல்லா பாடல்களும் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையையும் நம்முடைய வாழ்வியல் நெறியையும் ஒப்பிட்டு கொண்டே வீரமாமுனிவர் சொல்லி செல்கின்றார். அந்த வகையில் இயற்கையோடு மனிதன் ஒன்றிணைபவன் என்ற கருத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். தேம்பாவணியில் உள்ள அனைத்து பாடல்களுமே நம்முடைய தமிழ்நாட்டு பாடல்களோடு காப்பியங்களோடு ஒப்பிட்டு பார்க்க முடியும். அந்த வகையில் இன்னும் நாம் அடுத்த வகுப்பில் இன்னும் அடுத்தடுத்த பாடல்களை நாம் பார்ப்போம். நன்றி மாணவிகளே, வணக்கம்.